ஏழாம் வகுப்பில் தமிழில் கலைவண்ணம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து கொஷின் பேப்பர் பார்க்கலாங்க. இதில் முதல் வினா பாருங்கள். கவிஞர் தேனரசன் படைப்புகளில் பொருந்தாத நூல் என்னன்னு கேட்குறாங்க. இதில் ஆப்ஷன் டி தாங்க சரியான விடை. அதாவது 1 2 சரி, 3 4 தவறு. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் டி தான் சரி. ஓகே, அடுத்து இரண்டாவது வினா பொறுத்துக பாருங்கள். இதில் ஆப்ஷன் ஏ, அதாவது 2 5 3 1 4 தாங்க சரி. அடுத்து மூன்றாவது வினா, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி கொண்டையா ராஜு. ஓகேங்களா? அடுத்து நாலாவது வினா, நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகியவை விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். ஆப்ஷன் சிங்க. அடுத்து ஐந்தாவது வினா, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ மண் துகள். அடுத்து ஆறாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து ஏழாவது வினா. ஏழாவது வினா பாருங்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி. அடுத்து மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து எட்டாவது வினா பாருங்கள். வேறு பெயர்களை ஆராய்கிய ஓவிய கூடத்தோட வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. இதில் 3 மட்டும் தவறுங்க. அதாவது சித்திர மாளிகை அப்படிங்கிறது மட்டும் தவறு. அடுத்து ஒன்பதாவது வினா, தேனரசன் பணியாற்றிய இதழ்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. இதில் 3 மட்டும் தவறு. அதாவது சுதேசமித்திரன் மட்டும் தவறு, மீதிலாம் சரி. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து பத்தாவது வினா, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் என்னன்னு கேட்குறாங்க. கேலி சித்திரம், ஆப்ஷன் டி. அடுத்து 11வது வினா பாருங்கள். சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் விளங்கிய பூம்புகார் பற்றி செய்திகள் இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்குறாங்க. இதில் 1 சிலப்பதிகாரம், இன்னொன்று மணிமேகலை. ஓகேங்களா? ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. அடுத்து 12வது வினா, வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுதி கிடைப்பது அப்படின்னு என்னன்னு கேட்குறாங்க. வனப்பு ப்ளஸ் இல்லை. ஓகேங்களா? அடுத்து 13வது வினா, பின்வருவனவற்றுள் மிகுதி பெற்ற தொழிற்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. படித்தல். 14வது வினா, ஓலைச்சுவடி ஓவியம் கலம்காரி ஓவியம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு. ஓவியம் வரைய பயன்படும் துணி இளநி என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி. அப்போது ஆப்ஷன் டி கூற்று 1 தவறு, 2 சரி.
அடுத்து 15வது வினா, உலக தமிழ்ச்சங்கம் எங்கு நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. Option B Madurai. அடுத்து 16வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளின் தொடர்புடைய நூலகம் என்னன்னு கேட்குறாங்க. இது தமிழ்நாட்டின் மைய நூலகம். ரெண்டாவது பாயிண்ட், இது நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று. அடுத்து மூணாவது பாயிண்ட், இந்த நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. அடுத்து 17வது வினா, வார்ப்பு ப்ளஸ் எனில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்க சொல் வார்ப்பெனில். 18வது வினா, பின்வருவனவற்றில் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஊறு. அடுத்து 19வது வினா, பொறுத்துக. இதில் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன் அடிக்கோடிட்ட சொல் ஒரு, அதாவது இந்த பேரு அப்படிங்கிற சொல் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா. அடுத்து 21வது வினா, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செப்பு ப்ளஸ் ஏடு. ஓகேங்களா. அடுத்து 22வது வினா, 22வது வினா, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவர் வந்து கொண்டைராஜ். இது சரிங்க. அடுத்தது நாட்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் என்று அழைப்பார். இதுவும் சரி. அப்போது ஆப்ஷன் ஏ 1 2 ரெண்டுமே சரி. அடுத்து 23வது வினா, உலக தமிழ்ச்சங்க கட்டிடம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு 2016. அடுத்து 24வது வினா, பொறுத்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டம் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர், பிடி அப்படிங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர், சூடு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அப்போது ஆப்ஷன் பி 3 1 2 அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து கீழ் திசை நூலகம் எப்போது எங்கு செயல்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அண்ணா நூற்றாண்டு தளத்தின் 7ஆம் தளத்தில் செயல்பட்டு வருது. ஆப்ஷன் டி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில் செயல்பட்டு வருதுங்க. அடுத்து 26வது வினா, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1981ங்க. அடுத்து 27வது வினா, தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு உருவ வெண்கலச் சிலைகள் கீழ்கண்ட எந்த இடத்தில் அமைந்துள்ளதுன்னா உலக தமிழ்ச்சங்கம் மதுரை. அடுத்து 28வது வினா, இதில் பாருங்கள், படைப்பாளர் அப்படின்னா கிரியேட்டர், சிற்பம் அப்படிங்கிறது ஸ்கல்ப்சர், கலைஞர் அப்படிங்கிறது ஒன்று ஆர்டிஸ்ட், கல்வெட்டு அப்படிங்கிறது இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி அப்படிங்கிறது மேனுஸ்கிரிப்ட். அப்போது ஆப்ஷன் ஏ பிங்கிறது சரியான விடைங்க. 5 4 1 3 2. அடுத்து 29வது வினா, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கோடு ப்ளஸ் ஓவியம். அடுத்து 30வது வினா பாருங்கள், ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தியை கூறும் கீழ்கண்ட பாடல் வந்து ஆப்ஷன் சிங்க. இன்னா பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தல் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 30வது வினா, குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறும் இலக்கியம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணிங்க. Option C. அடுத்து 32வது வினா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை 2000 ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிங்க. அடுத்து பாறையிலிருந்து சிலையின் உயரம் 133 அடியை கொண்டது, இதுவும் சரி. அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல பீடம் 38 அடிகளை உயரம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் சரி. நாலாவது, இன்பத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் சிலை 95 அடி உயரம் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க, இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ 1 2 3 4 சரி. அடுத்து 33வது வினா, வானில் இடி இடித்தது அடிக்கோடிட்ட சொல் ஒரு, அதாவது இடிங்கிற சொல் என்னன்னு கேட்குறாங்க. இடிங்கிற சொல் வந்து முதல் நிலை தொழிற்பெயர், ஆப்ஷன் ஏங்க. அடுத்து 34வது வினா, அழகியல் அப்படிங்கிறது அஸ்தட்டிக்ஸ், அழகியல் அப்படிங்கிறது அஸ்தட்டிக்ஸ், தூரிகை அப்படிங்கிறது ப்ரஷ்ஷு, கருத்துப்படம் அப்படிங்கிறது கார்ட்டூன், குகை ஓவியம் அப்படிங்கிறது அதை கேவ் பெயிண்டிங், நவீன ஓவியம் அப்படிங்கிறது மாடர்ன் ஆர்ட். அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. 3 4 2 5 1ங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 35வது வினா, அழிவில்லாத செல்வம் கல்வியே ஒருவருக்கு அதைவிட சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை என்று விளக்கும் குறள் என்னன்னு கேட்குறாங்க. அதுதான் ஆப்ஷன் சி, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை அப்படிங்கிறதாங்க சரி. அடுத்து 36வது வினா, வேறு பெயர்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. ஓவியத்தோட வேறு பெயர்களில் இந்த சித்திரக்கூடம் அப்படிங்கிறது மட்டும் பொருந்தாதுங்க. அடுத்து 37வது வினா, ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தியை கூறும் நூல் வந்து பரிபாடலுங்க. அடுத்து 38வது வினா, காளமேக புலவரின் நூல்களை ஆராய்க அதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதில் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரம்பிக்க விளக்கம், சித்திர மாடல், அதாவது இதில் எல்லா கொஷினுமே எல்லா நூலுமே சரிங்க. அப்போது ஆப்ஷன் ஏ 1 2 3 4 சரி. அடுத்த வினா 39வது வினா, தமிழ் தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி சிற்பமாக கீழ்கண்ட எந்த இடத்திலிருந்து அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதில் உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் தான் அமைச்சிருக்காங்க. அடுத்தது 40வது வினா, செய்யத்தக்க அல்லது செய்யக்கூடும் செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் வந்து தெரிந்து செயல் வகை, ஆப்ஷன் சி. அடுத்து 41வது வினா, கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கரைந்து ப்ளஸ் உண்ணும். அடுத்து 42வது வினா, பூம்புகார் கடற்கரையில் சிற்பக் கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1973ங்க. அடுத்து 43வது வினா, தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவோர் டேஸை கைவிட என்று வள்ளுவர் கூறுகிறார்னா சோம்பல். Option B. அடுத்து 44வது வினா, எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எழுத்து ப்ளஸ் என்ப. அடுத்து 45வது வினா, கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கற்றனை தோறும். Option A. அடுத்து 46வது வினாங்க, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதில் பரி அப்படிங்கிறது யானைன்னு இருக்குது, அது மட்டும் தவறுங்க. பரி அப்படிங்கிறது குதிரை. அடுத்து 47வது வினா, வன்கீரை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை ப்ளஸ் கீரை. அடுத்து 48வது வினா, கட்டி அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கட்டி அடித்தல். Option B. அடுத்து 49வது வினா, அதாவது பாடல் வரிகள் கொடுத்தது எந்த நூல் இடம்பெற்றுன்னு கேட்குறாங்க. இதில் புனையா ஓவியம் கடுப்ப புனைவியல் அப்படிங்கிறது நெடுநல் வாடை. அடுத்து புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படிங்கிறது பரிபாடல். அதுக்கடுத்து இன்னா பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுணர் சொட்டவும் அருத்துவம் மணிமேகலை அப்படி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், புனையா ஓவியம் அப்படிங்கிறது மணிமேகலை. அதுக்கடுத்து புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படிங்கிறது பரிபாடல். அடுத்து இன்னா பல பல எழுத்து நிலை மண்டபம் அப்படின்னு சொல்கிறது வந்து நெடுநல் வாடை. அப்போ ஆப்ஷன் பி 3 2 1ங்கிறது சரியான விடைங்க. அடுத்து கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் 49 சிற்ப தொகுதிகள் எங்கே உள்ளதுன்னு கேட்குறாங்க. பூம்புகார். அடுத்து 51, கருத்து படங்களில் முதன் முதல் வெளியிட்ட இதழ் வந்து இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க, அது சரி. அடுத்து இந்தியா இதழில் பாரதிதாசன் முதன் முதலில் கருத்து படங்களில் வெளியிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க, இது தவறு. இதில் பாரதிதாசன் வராது, பாரதியாரும். அப்போ ஒரு 1 சரி 2 தவறு. ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 52வது வினா, வேறு பெயர்களை ஆராய்க. ஓகேங்களா, இதில் ஓவியரோட வரைபவரோட வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. இதில் கண்ணூல் விளைஞர், ஓவிய புலவர், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர், இது எல்லாமே சரிங்க. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. 53வது வினா, பொறுத்துக. அறத்துப்பால் வந்து அதாவது அந்த வள்ளுவர் கோட்டத்தில் என்னென்ன ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் எப்படி வரைஞ்சி அந்த கல் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி இதில் சொல்கிறாங்க. இதில் ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து எழுத்து ஆணை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்து ஆணை. 55வது வினா, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எப்போதிலிருந்து செயல்பட்டு வருகிறதுனா கிபி 1122. 56வது வினா, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள துறைகள் மற்றும் புலங்களின் எண்ணிக்கை 25 துறைகள் 5 புலங்கள். அடுத்து 57வது வினா, இதுக்கு பாருங்கள், உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942, கீழ்திசை 1869, கன்னிமரா 1896, வள்ளுவர் கோட்டம் 1976ங்க. அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. அடுத்து 58வது வினா, கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும் என்பதனை விளக்கும் திருக்குறள் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடைங்க. மருவூர் பாக்கம் என்பது நகரப்பகுதியாகும். ஓகேங்களா, இது சரி. அடுத்து பட்டினப்பாக்கம் என்பது கடல் பகுதியாகும். இதுவும் சரிங்க. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. அடுத்து 60வது வினா. பூம்புகார் கலைக்கூடத்திற்கு அருகில் இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் அமைந்துள்ளது. இது சரி. அடுத்து இலஞ்சி மன்றம், பாவை மன்றத்தில் பெண்கள் உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதுவும் சரிங்க. அடுத்து நெடுங்கல் மன்றத்தில் நெடிய கற்றூண் ஒன்றும் அதைச் சுற்றி 8 சிறிய கற்றூண்களும் 8 மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு சான்றாக விளங்குகிறது. இதுவும் சரிங்க. அடுத்து 4 பூம்புகார் சிற்பக்கலைக்கூடத்தில் மாதவி ஒரு நெடிய சிலை நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரி. ஆப்ஷன் ஏங்கிறது சரிங்க. அடுத்து 61வது வினாங்க. ஒரு செயலின் அல்லது வினையில் பெயராக அமைவது தொழிற்பெயர்னு சொல்கிறாங்க. சரி. தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது அப்படிங்கிறதும் சரிங்க. படர்க்கை, முன்னிலை, தன்மை ஆகிய மூவிடங்களிலும் வரும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தவறு. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரிங்க. மக்களுக்கு இரு கண்ணாக விளங்குவதாக திருவள்ளுவர் கூறுவது எண்ணும் எழுத்தும்.